அக்டோபர் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 11 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையை உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். எல்லாரும் காலையில் கூட வீடியோ பார்க்க வந்திருப்பீங்க, இல்லை இரவில் கூட பார்க்கலாம், எந்த நேரத்தில் வேணாலும் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கு. குறிப்பாக நம்மளுடைய திருவள்ளூர்லேருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடல் ஓரங்களில் கிழக்கு காற்று உள்ளே போக ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் மழை எல்லா கடலோர பகுதிகள், தமிழ்நாட்டோட கடலோர மாவட்டங்கள் அனைத்து பகுதிகள்லையுமே மழையானது தொடங்கி தூறலாக தொடங்கியிருக்கு. இனி பார்த்திங்கன்னா விட்டு விட்டு இருக்கும். இரவு நேரங்களில் வரும், பகல் நேரங்களில் வரும். விட்டு விட்டு பார்த்திங்கன்னா மழை வந்து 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 போயிட்டுருக்கும். இப்படி தான் இருக்க போகுது. குறிப்பாக சென்னை உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா இரவு நேர மழை, விட்டு விட்டு மழை இருக்க போகுது. தென் மாவட்டங்கள்லையும் மழையுடைய தீவிரம் கூடுதலாகவே இருக்க போகுது. தென் மாவட்டங்களில் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். இனிமேல் மழை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். குறிப்பாக இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது, தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இந்த வருடம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்க போகுது. குறிப்பாக பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், வடகோடியில் இருக்கக்கூடிய திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள் இதெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவை இந்த வருடம் பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்க போகுது. முதல் நிகழ்வு இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் நமக்கு வரப்போகிற முதல் ஒரு தீவிரமான நிகழ்வு இந்த மாத இறுதியில் வரப்போகுது. எப்பன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லணும்னா நமக்கு அக்டோபர் 27, 28, 29 இந்த மாத இறுதியில் ஒரு புயலே வரப்போகுது. அது எந்த இடத்துல கரையை கடக்க போகுதுன்னு நம்ம இப்போயே சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் நாள் இருக்குது. இன்றைக்கி தேதி அக்டோபர் 14ஆம் தேதி தான். இன்னும் 10 நாளில் வானிலையில் எவ்வளவோ மாற்றங்கள் நிகழலாம். இன்றைக்கி ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வானிலை அதே போலலாம் அப்படியெல்லாம் இருக்காது. 3 நாள் 4 நாளில் வானிலை என்பது மாறிக்கிட்டே இருக்குது. அதனால் இன்னும் ஒரு 10 நாளைக்கு அப்புறம் புயல் வர்றது போல் காமிக்குது. அந்த 10 நாளில் என்ன வேணாலும் நடக்கலாம். அதுக்குள்ளே அந்த புயல் உருவாகாமையே போகலாம். அதை நம்ம பொறுத்திருந்து தான் நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்தா தான் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க முடியும். அதே வேளையில் எல்லா அணைகள், ஏரிகளும் நிரம்பி இருக்குது. இந்த வருஷம் கேரளா, கர்நாடகாவோட எல்லையோர பகுதிகளெல்லாம் நல்ல மழை பெய்து எல்லா ஏரி குளங்களும் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறதுங்கிறத ஒரு நான் சொல்லிக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டிலே பல பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு இப்போ வரைக்குமே நமக்கு கிடச்சிருக்கு. அதனால் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வதற்கு அந்த வடிகால் பணிகள் அதெல்லாம் தீவிரப்படுத்தணும் நம்ம தமிழக அரசு. ஏன்னா நம்ம புயலை சந்திக்கிற ஒரு மாநிலம்தான். எவ்வளோ புயல்களை பார்த்துருக்கோம். போன வருஷம் புதுச்சேரி, விழுப்புரம் இதெல்லாம் மிதந்துச்சு. விழுப்புரம் பகுதிகளெலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தில் மிதந்துச்சு. இந்த வருடம் அந்த மாதிரி இல்லாத வகையில் எச்சரிக்கையோடு நம்ம மக்கள் இருக்கணும். அதுக்கு நம்ம சேனல் இருக்குது. அரசுமே முன்னெச்சரிக்கையை கண்டிப்பாக பார்த்திங்கன்னா மேற்கொள்ளணுங்கிறது நம்மளோட வீடியோவோட நோக்கம். இந்த நாள் வரைக்கும் இப்போ இன்றைக்கி அக்டோபர் 14ஆம் தேதியா, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழையில் நமக்கு கிடைக்க வேண்டிய மழைப்பொழிவு 62.6 மில்லிமீட்டரு. ஆனால் கிடச்சிருக்கிறது 78.7 மில்லிமீட்டர். இது இயல்பை விட 26% அதிகம். நீங்கள் இந்த வருஷம் மழை குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கவே முடியாது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை இயல்பிலிருந்து ரொம்ப குறைவாக பதிவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கவே முடியாது. அதுதான் நான் சொல்கிறேன். நமக்கு அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்தே வடகிழக்கு பருவமழையில் கணக்கில் எடுத்துக்கிடுவாங்க. அதன்படி பார்க்க போனோம்னா இது வரைக்கும், அதாவது இன்றைக்கி வந்து அக்டோபர் 14 இந்த தேதி வரைக்கும் மழை ரொம்ப குறைவாக பதிவாக இருக்கக்கூடிய மாவட்டம்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் -60% மழை ரொம்ப குறைவாக தான் பதிவாகிருக்கு. அதே போல் சென்னையிலையுமே 45% மழை குறைவாக பதிவாயிருக்கு. அதே போல் அடுத்த கட்டமாக நம்ம பார்க்க போனோம்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் -55% மழை குறைவாக இருக்குது. அதே போல் நம்மளுடைய மயிலாடுதுறை மாவட்டத்தில் -30% ரொம்ப குறைவாக இருக்குது. அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் -50% மழை குறைவாக இருக்குது. அதே போல் அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் ரொம்ப குறைவாக இருக்கிறது தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை ரொம்ப குறைவாக இருக்குது. -45% ரொம்ப குறைவாக இருக்குது. இது மாதிரி தான் இருக்குங்க. இங்கெல்லாம் மழை ரொம்ப ரொம்ப குறைவாக பதிவாயிருக்கு. ரொம்ப ரொம்ப அதிகமாக மழை பதிவாயிருக்கக்கூடிய விவரத்தை பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில், அதாவது 162 +162 ரொம்பவே கூடுதலாக மழை வந்து பதிவாயிருக்கு வேலூர் மாவட்டம். அதே போல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ரொம்ப மழை கூடுதலாக பதிவாயிருக்கு. வட உள் மாவட்டங்களில் இங்கெல்லாம் மழை ரொம்ப அதிகமாக பதிவாயிருக்கு. இந்த நேரத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 26% தமிழ்நாடு முழுக்க நமக்கு இயல்புலேருந்து அதிகமாகவே வந்து பார்த்திங்கன்னா மழை கிடைத்திருக்கு. இது இப்படியே தொடரும். மழை பெய்யாத மாவட்டங்கள்லையும் இனிமேல் வந்து மழையை கொடுக்கும், மழையை கண்டிப்பாக கொண்டு வரும். ஏன்னா இந்த மாத இறுதியில் இந்த புயல் வந்துட்டு போயிருச்சுன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் மைனஸு கீனஸ்லாம் இல்லை, எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறி போயிடும். அதுக்கப்புறம் மழை எல்லா இடத்துலையும் இருந்துடும். நீங்கள் நம்ம சேனலை உடனுக்குடன் பார்த்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா விவசாய பெருங்குடி மக்களாக இருக்கட்டும், அன்றாட வானிலை பார்க்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் வந்து இருக்கலாம். சரியா? நன்றி, வணக்கம். நன்றி.